நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் முக்கிய குடியிருப்பு பகுதியாக உள்ள அப்சர்வேட்டரி புல்வெளி பகுதியில் இரண்டு காட்டெருமைகள் சண்டையிடும் காட்சிகள் வைரல். நகர்ப்பகுதிக்குள் உலா வரும் காட்டெருமைகளை தடுக்க வனத்துறையினர் முன்வர வேண்டும் என வேண்டுகோள் எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதும், குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் மனிதர்களையும் கால்நடைகளை தாக்குவதையும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் முக்கிய குடியிருப்பு பகுதிகளில் ஒன்றாக உள்ள அப்சர்வேட்டரி குடியிருப்பு பகுதி உள்ளது. இப்பகுதியில் உள்ள புல்வெளி பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரண்டு காட்டெருமைகள் சண்டையிட்டுக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் இருந்த நபர் ஒருவர் அவரது கேமராவில் வீடியோ பதிவு. தற்போது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி நகர்ப்பகுதிகளில் உலாவரும் காட்டெருமைகளை தடுப்பதுடன் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதற்கு முன் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்களிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.